நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழகத்தில் பெண்கள் ஐந்து லட்சம் ரூபாய் இலவச மானியம் பெறலாம் என்ற தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திமுக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பொறுப்பேற்ற பிறகு பெண்களுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. ஆட்சிக்கு வந்த ஒரு சில நாட்களிலேயே மகளிருக்கு அரசு மாநகர பேருந்துகளில் கட்டணமில்லா பயணம் செய்யும் திட்டத்தை செயல்படுத்தியது. அடுத்த ஒன்றரை ஆண்டுகளில், அதாவது கடந்த ஆண்டு செப்டம்பர் முதல் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெறும் வகையிலான கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை செயல்படுத்தியது. இதேபோல் சுய தொழில் தொடங்க பெண்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் தமிழ்நாடு அரசால் வழங்கப்படுகிறது. ஒரு கோடி ஒதுக்கீட்டில் இருநூறு பெண்களுக்கு சுய தொழில் செய்வதற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் வழங்கப்படுகிறது. கைம்பெண்கள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், நலிவுற்ற பெண்கள், ஆதரவற்ற பெண்கள் ஆகியோருக்கு இந்த பணம் வழங்கப்படும் என்று அரசு அறிவித்துள்ளது. அடுத்ததாக தற்பொழுது விவசாய தொழிலாளர்களாக உள்ள ஆதி திராவிடர் பழங்குடியினர் சமூகத்தை சேர்ந்த பெண்களை நில உரிமையாளர்களாக உயர்த்தி சமூக நீதியை நிலைநாட்டும் வகையில் நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டம் என்ற புதிய திட்டம் கடந்த பட்ஜெட்டின் போது தமிழக அரசு அறிவித்தது. தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகத்தின் சார்பில் செயல்படுத்தப்பட உள்ள இந்த திட்டம் பெண்கள் விவசாயம் செய்வதை ஊக்குவிக்கும் விதமாக கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் விவசாய பயன்பாட்டுக்காக வாங்கப்படும் நிலத்துக்கு சந்தை மதிப்பில் ஐம்பது சதவீதம் அல்லது அதிகபட்சம் ஐந்து லட்சம் ரூபாய் மானியம் வழங்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தின்படி ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் அதிகபட்சமாக இரண்டரை ஏக்கர் நஞ்சை நிலம் அல்லது ஐந்து ஏக்கர் புஞ்சை நிலம் வாங்கிக் கொள்ள அரசு அனுமதித்துள்ளது. இந்த ஐந்து லட்சம் ரூபாய் மானியம் பெற என்னென்ன தகுதிகள் இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை இப்ப பார்த்திடலாம். இந்த திட்டத்தில் பயன்பெற விரும்பும் விண்ணப்பதாரர் பதினெட்டு முதல் ஐம்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். குடும்ப ஆண்டு வருமானம் மூன்று லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். விண்ணப்பதாரருக்கு சொந்தமாக விவசாய நிலம் இருக்கக்கூடாது. விண்ணப்பதாரரின் தொழில் விவசாயமாக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் அவருடைய பெயரிலோ அல்லது குடும்ப உறுப்பினர் பெயரிலோ நிலத்தை வாங்கிக் கொள்ளலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு பெண்களுக்காக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை அமல்படுத்திக்கிட்டே வந்துட்டு இருக்கு. அந்த வகையில் தற்பொழுது புதிதாக ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அந்த திட்டத்துடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டம். இது ஆதி திராவிட பெண்கள் விவசாய தொழில் செய்யறதை ஊக்குவிக்கிறதுக்காக இந்த திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக அதிகபட்சமாக ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் மானியம் வந்து கொடுக்குறாங்க. இதன்படி இரண்டரை ஏக்கர் நஞ்சை நிலம் வாங்கிக்கலாம் அல்லது ஐந்து ஏக்கர் புஞ்சை நிலம் வாங்கிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இதுக்கு வந்து முக்கியமான தகுதிகள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து ஐம்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின பெண்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்து விண்ணப்பதாரருடைய குடும்ப ஆண்டு வருமானம் மூன்று லட்சம் ரூபாய்க்கும் மிகாமல் இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் விண்ணப்பதாரர்கிட்ட சொந்தமாக விவசாய நிலம் ஏற்கனவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ணி பயன்பெறலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.